إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹினுடைய மகத்தான பேரருளால் இன்றைய தினம் இந்த ஜும்மாவுடைய நாளை நிறைவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். இந்த ஜும்மாவிலே ஆற்றப்படக்கூடிய உரையினுடைய பயனை இந்த உலகிலும் மறு உலகிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தந்து அருள் பாலிப்பானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் ஒரு பரக்கத் பொருந்திய மாதத்தை எதிர்நோக்கியவர்களாக இங்கு இருக்கிறோம். இன்னும் சில தினங்களில் ரமலான் என்ற ஒரு புனித மிகுந்த மாதம் நம்மை வந்தடைய இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய அனைத்து நோன்புகளையும் ரமலானில் சுட்டிக்காட்டப்படுகின்ற அல்லாஹ்வுடைய தூதரால் சுட்டிக்காட்டப்பட்ட அனைத்து நல்ல அமல்களையும் செய்யக்கூடிய தௌஃபீக்கினை நம்முடைய உடல் அளவிலும் மனதளவிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தந்தருள் பாலிப்பானார்கள். ரமலான் என்று வந்துவிட்டால் பொதுவாக நாம் ஒரு சில அமல்களை கடைபிடித்து ஆக வேண்டும்.
நாம தொழுகையில சுன்னத் நமக்கு தெரியும். சுபஹ் தொழுகையில எப்படி நம்ம தொழணும், லுகர் நமக்கு எப்படி தொழணும், அசர் மகரிபெல்லாம் நமக்கு எப்படி தொழணும் அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். ரமலானில் எப்படி இருக்க வேண்டும் என்று சுன்னா இருக்கிறது. அதை நாம எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கிறோம், தெரிந்து நாம் எத்தனை பேர் அதை பின்பற்றுகிறோம் என்பதை மீளாய்வு செய்வதுதான் இன்றைய ஜுமாவினுடைய நோக்கம். அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே தான் நாம் நமது அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாம் நம்முடைய அமல்களை ரமலானிலே எப்படி அமைத்துக் கொள்வது, நம்முடைய தொழுகை ரமலானுடைய விஷயத்திலே எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய குர்ஆன் ஓதுதல் என்பது ரமலானுடைய விஷயத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் மிக மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் நரகத்தினுடைய வாசல்கள் மூடப்படுகின்றன, சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸுக்கான பொருள் என்ன? நரகத்துக்கு சாவியை போட்டு அல்லாஹு தாலா திறந்து மூடுறானா, அல்லது சொர்க்கத்தை அல்லாஹு தாலா திறந்து வைத்திருக்கிறார் என்று நேரடி பொருளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்றால் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நபிவழியின் வாயிலாக நமக்கு சொல்லக்கூடியது என்னவென்றால், சொர்க்கத்திற்குள் செல்வதற்கான எல்லா முகாந்திரமான அமல்களையும் அல்லாஹ் இலவாக்குகிறான். அல்லது நாம் செய்யக்கூடிய இலகுவான அமல்கள் அனைத்துமே சொர்க்கத்திற்கு நமக்கு பெரிய பெரிய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. சாதாரண நாட்களில் நாம் செய்யக்கூடிய தொழுகைக்கு என்ன நன்மையோ அதை விட 10 மடங்கு நன்மைகள் ரமலானிலே நாம் செய்யக்கூடிய தொழுகைக்கு உண்டு. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நரகம் மூடப்படுகிறது, உகுல்லகத்துன் நார் வஃபுத்திஹத்துல் அபுவாபு ஜன்னா, சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கான அடிப்படையான காரணம் என்ன? சொர்க்கத்துடைய அமல்கள் கதவுகள் திறக்கப்படுகிறது என்றால் அதற்கு செய்ய வேண்டிய அமல்கள் இருக்கிறது. அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இலகுவாக்கி வச்சுட்டான். அதிகமான நேரங்கள் நமக்கு கிடைக்கும். அந்த நேரங்களை நாம எப்படி பயன்படுத்தணும்? கடந்த ரமலான்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தடவை இரண்டு வகையாக இந்த ஹதீஸ் இருக்கிறது. இப்னு ஹுசைமா என்ற நூலிலே ஒரு செய்தி உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலிருந்து இறங்குகின்ற பொழுது, ஒரு முறை மிம்பர்ல இருந்து உரையாற்றி விட்டு இறங்குகின்ற பொழுது ஒரு 3 தடவை ஆமீன் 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 என்று சொல்கிறார்கள்.
சஹாபாக்கள் இது குறித்து கேட்கிறார்கள், எதுக்காக இந்த 3 தடவை ஆமீன் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் தாய் தந்தையர் இருவரையும் பெற்று அல்லது இருவரில் ஒருவரை பெற்று அவர்களின் மூலமாக தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த நன்மைகள் எதையுமே பெறாமல் இறந்து விடுகிறானோ அவன் நரகத்தில் நுழைவானாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதை சொல்லிவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நான் அதற்கு தான் ஆமீன் என்று சொன்னேன். அதே போன்று எவனுக்கு என்னுடைய பெயர் நினைவூட்டப்பட்டு, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் நினைவூட்டப்பட்டு அதற்காக வேண்டி ஸலவாத்து சொல்லாமல் இருக்கிறாரோ அவன் நரகத்தில் நுழையட்டும் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல். அதை சொல்லிவிட்டு ஆமீன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் நான் ஆமீன்னு சொன்னேன். மூன்றாவதாக, எவர் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அவருடைய எந்த பாவமுமே மன்னிக்காமல் ரமலானை கழிக்கிறார், ரமலானின் மூலமாக அல்லாஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய நன்மைகளை அடையவில்லை, ரமலானின் மூலமாக அல்லாஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய மன்னிப்பை பெறவில்லை, இந்த நிலையில எவனொருவன் ரமலானை கழிக்கிறானோ அவன் நரகத்தில் நுழையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு என்னிடத்தில் ஆமீன் என்று சொன்னார்கள். நான் அதுக்கு தான் ஆமீன் சொன்னேன். இது இப்னு ஹுசைமால வரக்கூடிய செய்தி. இதே மாதிரி ஒரு செய்தி இன்னொரு ஹதீஸ் நூல்ல எப்படி வரும் அப்படின்னா, மூக்கு மண்ணை கவட்டும், அதாவது நரகத்தில் நுழைவானாக அப்படின்னு எந்த இடத்துலலாம் இருந்தோ அதுலலாம் மூக்கு மண்ணை கவட்டும் அப்படிங்கிற செய்தியை மாத்தி வரும். நரகத்தில் நுழைவான் என்று இல்லாமல் மூக்கு மண்ணை கவட்டும்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு நான் ஆமீன்னு சொன்னேன். இப்ப இதுல நம்ம பேசக்கூடிய விஷயத்தின் இந்த நபிமொழியினுடைய அடிப்படையான கருத்து என்ன? ரமலானுடைய மாதம் நமக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அது ஒரு பொக்கிஷம். அதன் மூலமாக என்னென்ன நன்மைகளை எல்லாம் பெற முடியுமோ அந்தந்த நன்மைகளை எல்லாம் முழுவதுமாக பெறுவது. ரமலான் மாசம் வந்தாதான் ஜக்காத்தை கணக்கு பண்ணுவாங்க சில பேர். ஆனா ரமலான் மாசத்துல ஜக்காத்தை கணக்கு பண்ணணும்னு எந்த ஹதீஸுமே இல்லை. அது ஏதாவது ஒரு வகையில ஜக்காத்தை ஏதாவது ஒரு இயர்ல கணக்கு பண்ணி இப்படி இப்ப கணக்கு பண்ணி கூட கொடுக்கலாம். 12 மாதங்களில் ஏதாவது ஒரு மாதத்துல கூட கணக்கு பண்ணி கொடுக்கலாம். ஆனா ரமலானுடைய மாதத்தில் தான தர்மங்களை அதிகமாக செய்வது. இப்போ ஜக்காத் அப்படிங்கிறதுக்கும் தான தர்மத்திற்கும் வித்தியாசம் இருக்குது. அது எந்த மாதிரியான வித்தியாசம்? ஐவேளை தொழுகைக்கும் நஃபிலான தொழுகைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? மேற்படியா நான் தொழுணும்னு விரும்பினா எப்ப வேணாலும் எந்த சூழ்நிலையில வேணாலும் தொழுதுக்கலாம், எத்தனை ரக்காத் வேணாலும் தொழுதுக்கலாம். அதுக்கு ரூல்ஸ் கிடையாது இல்லையா? தொழக்கூடாத நேரத்தை தவிர மற்ற நேரங்கள் எதுனாலும் என்ன செய்யலாம், எவ்வளவு விரும்புறோமோ அவ்வளவு தொழுதுக்கலாம். ஆனா ஐவேளை தொழுகை என்பது கட்டாயமா இந்த டயத்துல தொழுதுதான் ஆகணும். நஃபிலான தொழுகை ஏன் தொழுகலன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான். ஆனா சுபு தொழுவாட்டி, லுகர் தொழுவாட்டி, அசர் தொழுவாட்டி நமக்கு கேள்வி கணக்கு உண்டு, அதற்கான தண்டனையும் உண்டு. அதுபோன்று ஜக்காத் என்பது கடமை, அதை கொடுத்தே ஆகணும். ஆனால் தான தர்மம் என்பது உபரி. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? அவருடைய வாழ்க்கையில ரமலானுடைய காலங்கள் வந்துட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடையாளியாக மாறிவிடுவார்கள், ஏராளமான தான தர்மங்கள் செய்வார்கள். இதற்கு சஹாபாக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? காற்றை விடவும் வேகமாக அவர்கள் தான தர்மம் செய்வார்கள். காற்று எவ்வளவு ஸ்பீடா அடிக்கும், அதை விட வேகமா தான தர்மம் செய்வாங்க ரசூலுல்லாஹ். அதிகமா மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கொடுக்கிற பண்புங்கிறதுக்கு, தான தர்மங்கள் செய்யக்கூடிய பண்பு இருக்குத, அது நேச்சராவே நமக்கு எல்லாருக்குமே வந்தே ஆகணும். அதுவும் இந்த ரமலானுடைய காலங்கள் வந்துட்டா நோன்பு வச்சோமா, குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிட்டோமா, அப்படி போய் நைட்டு தொழுதமா, தூங்கணுமா, மறுபடியும் சகர் வச்சோமா அப்படிங்கிறது இல்லாமல் இந்த நோன்பிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு என்னென்ன நன்மைகளை வைத்திருக்கிறானோ அதை அடைவதற்கான முழு முயற்சியிலே ஈடுபட வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கச்சை கட்டி கொண்டு புறப்படுவார்கள். நம்ம ஊர்ல இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, வேட்டியை மடிச்சுட்டு கிளம்பிடுவாங்கன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த ஸ்லாங் தான் அரபுல கச்சையை கட்டி கொண்டு கிளம்புதல் அப்படின்னா என்ன? களத்துல இறங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. களத்துல இறங்கிட்டாயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப களத்தில் இறங்குவார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான நன்மைகளை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்ப இதுல அதிகமான நன்மைகள் எந்தெந்த அமல்கள் செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கும்? முதல்ல குர்ஆன் ஓதுதல். இந்த ரமலானுடைய மாதத்துல நாம எந்த அளவுக்கு குர்ஆன் ஓத வேண்டுமோ, இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், மதுஹபு ஜமாத்தை சார்ந்தவர்கள், மதுஹபை பின்பற்றக்கூடிய அந்த சுன்னத் ஜமாத் என்று தங்களை சொல்லக்கூடியவர்கள் நோன்புக்குன்னு பிரத்யேகமா ஒரு ஹாஃபீஸை போடுவார்கள். அந்த ஹாஃபீஸுடைய அசைன்மெண்ட் என்ன தெரியுமா? அவருடைய ஒர்க் என்ன தெரியுமா? 27 நோன்புக்குள்ள 30 ஜுஸையும் முழுமையா முடிக்கணும். அதுவும் அந்த 23 ரக்காத்து, டெய்லி 23 ரக்காத்து ஓதுவாங்க. அந்த 23 ரக்காத்துக்குள்ள அந்த 1.25 ஜூஸை கொண்டு வந்தாதான் அது கரெக்டா ஒரு கணக்கு. ஒரு நாளைக்கு 1.25 ஜூஸ்னா 27 நாளைக்கு எத்தனை ஜூஸ்? அப்ப எப்படியாவது முன்ன பின்ன புரண்டு கண்டு கரெக்டா லாஸ்ட் ஜூஸ் அம்மா ஜூஸ்ல கொண்டு வந்து இந்த 27 அன்றைக்கு முடிச்சிடணுங்கிறது அசைன்மெண்ட். அப்படிங்கிறதுனால குர்ஆனை ஓதுவாங்க, காது கொடுத்து கேட்க முடியாது. நல்ல ஓதக்கூடிய காரி கூட நல்ல தஜ்வீதை இதுகார் இஹ்ஃபா இதுகாம் சட்டத்தை சரியாக புரிந்து கொண்டு ஓதக்கூடிய அந்த காரிக்கள் கூட அந்த ரமலானுடைய தொழுகையில் ஓதும் போது, அந்த தராவீஹ் தொழுகையில், இரவு தொழுகையில ஓதும் போது காது கொடுத்து கேட்க முடியாது. இதுகாருக்கு இக்லாப் செய்யற இடத்துல இதுகார் செஞ்சு இதுகாம் செய்ய வேண்டிய இடத்துல இதுகார் செஞ்சு இஹ்ஃபா செய்ய வேண்டிய இதுகாம் செஞ்சு சட்டங்களுக்கு புறம்பாக இது போதாதுன்னு ஸ்பீடா அவன் என்ன ஓதுறான்னு தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதும் போது ஆயத்தன் ஆயத்தா, அதனுடைய நீளத்திற்கும் அளவு கிடையாது, அதனுடைய அழகுக்கும் அளவு கிடையாது. அவ்வளோ அழகா அழகா நீளமா ஓதுவாங்க ரசூலுல்லாஹ். அவ்வளோ வாய்ஸ் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப் இப்படி ஓதுறது. ஆனா அவர்கள் ஓதக்கூடியவர்களை பார்த்து அலிஃப் லாம் மீம் ஓதுவாங்க இஷ்டத்துக்கு. இப்படி எல்லாம் ஓதாம குர்ஆன் ஓதுறதுக்கான கண்ணியம், நீங்க எவ்வளவு தூரம் எவ்வளவு ரக்காத்துல எவ்வளவு ஜூஸ் ஓதுறீங்கிறதெல்லாம் பெருசே கிடையாது. அது எந்த அளவுக்கு நம்ம அழகா ஓதுறோம், எந்த அளவுக்கு நீட்டி ஓதுறோம், அது ரொம்ப முக்கியம். இது குர்ஆன் ஓதுறதுன்னு நாம சொன்ன உடனே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த ரமலான்ல இந்த இரவு தொழுகையில் ஓதக்கூடிய குர்ஆன் கிடையாது. குர்ஆன் அதிகமா ஓதணும். எப்ப? தனிப்பட்ட முறையில உட்கார்ந்து ஓதணும். நம்ம வேலை செய்யக்கூடிய நேரத்துல கொஞ்சம் நமக்கு டைம் கிடைக்குதா, எடுத்து குர்ஆனை ஓதுறது. எந்த அளவுக்கு அதிகமாக குர்ஆன் ஓதுறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள். ஏன்னா ரமலானுக்கும் குர்ஆனுக்குமான ரிலேஷன் அப்படி ரிலேட்டடானது. எந்த அளவுக்கு ஷஹ்ரு ரமலான், அல்லாஹ் வந்து ரமலானை பற்றி ஒரு சில இடங்கள்ல பேசும்போது அல்லாஹ் சொல்லுவான் ஷஹ்ரு ரமலான், குர்ஆன்ல சொல்றான். ரமலான் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? ரமலானுடைய மாதம் அல்லதி ஹுதல் இன்னா அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் இந்த குர்ஆன் இறங்கியது. ஹுதல் லின்னாஸ் வ பையினாத், மக்களுக்கு தெளிவையும் நேர்வழியையும் தரக்கூடிய இந்த குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அப்ப ரமலானுக்கு ஏகப்பட்ட சிறப்புகள் உண்டு. அதுல ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? இந்த ரமலான் குர்ஆன் இறங்கியது. அப்ப குர்ஆனுக்கும் ரமலானுக்குமான தொடர்பு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனாலதான் இவ்வளவு அக்கப்போர்களை மத்ஹப் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் குர்ஆனை எப்படியாவது முடிச்சாகணும்னு சொல்றாங்க. ஆனா குர்ஆனை எப்படி முடிச்சாகணுங்கிற அவசியமே கிடையாது. எனக்கு தெரிந்த சூறாவை நிறுத்தி நிதானமா நான் ஓதி, தனிப்பட்ட முறையில் ஓதினாலும் சரி, ஜமாத்தா ஓதினாலும் சரி, நமக்கு தெரிந்ததை நாம் ஓதினாலே போதுமானது. அதை விகாரப்படுத்தாமல், அதை அலங்கோலப்படுத்தாமல் அழகாக ஓதினாலே போதுமானது. அப்ப முதல் பாயிண்ட் குர்ஆனுக்கும் எனக்குமான தொடர்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொன்னாங்க. ஒரு தடவை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அழைத்து கொஞ்சம் குர்ஆன் ஓதுங்க, எனக்கு நான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் பயந்துடுறாங்க. அந்த ஹதீஸ் அப்படிதான் வரும்.
யா ரசூலுல்லாஹ், நீங்க தான் எங்களுக்கு குர்ஆன் எப்படி இருக்கும்னே சொல்லி தந்தீங்க, குர்ஆனை கற்றுக் கொடுத்ததே நீங்க தான், உங்களுக்கு நான் எப்படி குர்ஆன் ஓத சொல்லித்தர முடியும், நான் எப்படி ஓதி காட்ட முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அஸ்மாவு கைரி, என் அல்லாத பிறர் ஓதி நான் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீங்க ஓதி நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன்பா, ஓதுப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் ஓத ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர் ஓத ஓத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டம் வந்தது, ஒஃபாலத் ஐனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிய ஆரம்பித்து விட்டது. போதும் போதும் நிறுத்துங்க அப்படின்ட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இந்த குர்ஆனை ஓதினார்கள், பிறர் ஓதச் சொல்லி கேட்டார்கள், இரண்டிலேயுமே இன்பம் கண்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நாம இந்த ரமலானுடைய காலத்துல நமக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குமோ, நம்முடைய பிஸி ஷெட்யூல்ல, நம்முடைய அன்றாட ஒர்க்ல இந்த ரமலானுடைய காலத்துல குர்ஆன் ஓதுதல ஒரு டைம் ஒதுக்கணும். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நம்மளால எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் ஒதுக்கி குர்ஆனை ஓத வேண்டும். ஏனென்றால் குர்ஆனுக்கும் முஅமீனுக்குமான தொடர்பு அப்படிப்பட்டது. குர்ஆனுக்கும் முஅமீனுக்குமான தொடர்பு எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபஹும், முஃமின்கள் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டு விட்டால் அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கும் என்று சொல்வான். அதை தாண்டிய ஒரு செய்தி உண்டு, வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய வேத வரிகள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களது ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மில் எத்தனை நபர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொன்னாங்க, புகாரில வரக்கூடிய ஒரு செய்தி தான், மாமினல் அம்பியாய் நபியுன் இல்லா அழுத்திய மா மிஸ்லுஹு ஆமன அலைஹில் பஷர். ஒவ்வொரு நபிமார்களுக்கும், இந்த உலகத்தில் நபியாக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒவ்வொருவருக்குமே ஒரு அற்புதத்தை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தான். இன்னமா கானல்லதி கண்ணல்லதி ஊதீது வஹியன் அவ்ஹாஹுல்லாஹ், எனக்கு அனுப்பப்பட்ட, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அற்புதம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய வஹியாக வந்து இறங்கிய இந்த குர்ஆனுடைய வசனங்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான ஒன்று இந்த குர்ஆனிய வசனங்கள். இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு ஒரு முஅமின் எப்படி முஃமினுக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க. வைதா சமிஉ மா உன்சில இல ரசூலி, நீங்கள் அந்த ஈமான் கொண்ட விசுவாசிகள் யாரு? நம்ம பார்த்து சொல்றான். நாம இந்த குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் செவியுற்றால் தரா ஐனுஹும் தஃபீலு மினத் தம்இ மிம்மா அரஃபு மினல் ஹக், குர்ஆனிலே உள்ள சத்தியத்தை புரிந்து கொண்டு குர்ஆனுடைய வசனங்களினுடைய தாக்கத்தினால் அவர்களுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வரும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறானே. நாம் அந்த அளவுக்கு உருக்கமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் நம்மிலே எத்தனை பேர்? குர்ஆனை ஓதுறோம், குர்ஆனை ஓதுறது கேட்கிறோம், எனக்கு குர்ஆனை ஓதுனா அழுக வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நம்மிலே எத்தனை பேர் இருக்கிறோம்? ஆனா அல்லாஹ் சொல்றா, இதா சமிஉ, அவர்கள் இந்த குர்ஆனுடைய வசனங்களை கேட்டால் இல்ல ரசூல் தரா ஐனுஹும், அவர்களது கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அது மட்டுமா அல்லாஹ் சொல்றான்? திருமறை குர்ஆனினுடைய இன்னொரு வசனத்துல சொல்லும் போது அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி கிதாபம் முத்தஷாபிஹம் மசானிய, இந்த குர்ஆனிய வசனங்களை அல்லாஹ் அழகாக ஒன்றோடு ஒன்று ஒத்து போகக்கூடிய செய்தியாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். இந்த வசனங்களை கேட்கக்கூடிய முஃமின்கள் தக்கஷஇரு மின்ஹு ஜுலூதல்லதீன யக்ஷௌன ரப்பஹும், அல்லாஹ்வை யாரெல்லாம் பயப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த குர்ஆனை கேட்கின்ற பொழுது அவர்களது தோள்கள் எல்லாம் சிலிர்த்து விடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆன் வசனத்தை கேட்டான். சும்ம தலீன ஜுலூதஹும் வ குலூபஹும் இலா திக்ரில்லாஹ், அவர்களது தோள்களும் அவர்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய திக்ரின்பால் லயித்து வந்துவிடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடியது ஸாலிக ஹுதல்லாஹி யஹ்தி பிஹி மையஷா, அல்லாஹ் தஆலா இதுதான் அல்லாஹ்வுடைய நேர்வழிங்கிறான். நம்ம நேர்வழியை பெற்றுட்டோம்னு சொன்னா நேர்வழிங்கிறது எது? குர்ஆனை ஓதுனா அழுக வருங்கிறான். குர்ஆனை ஓதுனா அழுக வரக்கூடிய மனநிலை எத்தனை பேருக்கு இருக்குதோ, குர்ஆனை படிச்சுட்டு அழுக வரக்கூடிய எத்தனை மனநிலை எத்தனை பேருக்கு இருக்குதோ அவங்கதான் நேர்வழியில இருக்காங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நாம எத்தனை பேர் நேர்வழியில இருக்கிறோம் சொல்லுங்க? நான் நேர்வழியில இருக்கிறேன், நான் எல்லாரும் ஹிதாயத்தை கொடுத்துட்டான், நான் தான் தர்காவுக்கு போகல இல்லை நேர்வழியில இருக்கிறேன், நான் தான் மதுகபை பின்பற்றவில்லை இல்லை நேர்வழியில இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அதான் நம்முடைய நேர்வழி. நாம கண்டுபிடிச்ச நேர்வழி எது? தர்காவுக்கு போகலன்னா நான் நேர்வழியில இருக்கிறேன், எங்க வீட்டுல மௌலூது ஓதனா நான் நேர்வழியில இருக்கிறேன். ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய நேர்வழி என்ன தெரியுமா? தர்காவுக்கு போகாம இருக்கிறது நேர்வழி தான், அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா அல்லாஹ் சொல்லக்கூடிய நேர்வழி என்ன தெரியுமா?
குர்ஆனை ஓதினால் உனக்கு அழுகை வர வேண்டும், குர்ஆனை ஓதினால் நீ மெய்சிலிர்த்து போக வேண்டும், குர்ஆனை ஓதினால் உனக்கு மயக்குச்செறியக்கூடிய நிகழ்வு நடக்க வேண்டும், குர்ஆனை ஓதினால் உன்னுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வர வேண்டும், குர்ஆனை ஓதினால் நீ அல்லாஹ் கஞ்சி ஃபக்துப்னா மா ஷாஹிதீன், நாளை முஃமின்களோடு என்னை சேர்த்து வை அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே நீ துஆ செய்ய வேண்டும். இதுதான் குர்ஆன் ஓதினால் உன்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அப்ப நாம இதுவரையில எத்தனையோ தடவை குர்ஆன் ஓதி இருப்போம், எத்தனையோ தடவை குர்ஆனை செவிமடுத்திருப்போம். நமக்கு இது மாதிரியான உணர்வுகள் ஏற்பட்டிருக்கிறதா? இது கேள்வி. அப்ப ரமலானுடைய காலம் வருகிறது. குர்ஆனை ஓதும் போது நமக்கான அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குர்ஆனுடைய பவரை நாம புரிஞ்சுக்கணும். குர்ஆன் ஓதுனா என்னென்ன நன்மைகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான், அதுக்குத்தான் இந்த ரமலானுடைய மாதம் என்பதை விளங்கி கொண்டு நாம குர்ஆனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுபோன்று ரமலான்ல நாம பிடிக்கக்கூடிய நோன்பு அதுக்கும் நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். நாம வந்து நோன்பை சாதாரணமா விட்டுறக்கூடியதா இருந்துடக்கூடாது. எக்காரணத்துக்கும் நோன்பை வந்து அன்னைக்கு 5 நாள் வச்சிட்டோம்பா, ஆறாவது நாள் ஒரு மாதிரியா இருக்கு விட்டுருவோம் அப்படி இல்லை. பொதுவாக முத்தாமீதன் ஒருத்தர் வேணும்னு நோன்பை விட்டுட்டான்னு வைங்களேன், ஒரு நோன்பு ரமலான் அல்லாத காலத்தை தொடர்ச்சி 60 நோன்பு நோக்கும். எப்படி சட்டங்க ஃபிதியா? ஒரு நோன்பை வேணும்னு எந்த விதமான காரணமும் இல்லாமல், இஸ்லாம் சொல்லக்கூடிய எந்த காரணமும் இல்லாமல் நோன்பு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த ஒரு நோன்பு எத்தனை நோன்புக்கு சமானம்? ரமலான் அல்லாத காலத்தில் நாம் பிடிக்கக்கூடிய 60 நோன்புகள் தொடர்ச்சியா 2 மாசங்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கணும். அப்படின்னா நோம்பினுடைய பவர் என்ன, கெப்பாசிட்டி என்னங்கிறத விளங்கணும். அப்ப நோன்பு வைக்கக்கூடியவர்களா இருக்கணும். சின்ன சின்ன காரணங்களுக்காக நோன்பு விடாம நான் வந்து சரியாக நோன்பு வைக்கக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு இதாக நோன்பு வைக்கக்கூடியது, நோன்பு வைத்த நிலையில அதிகமா அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறது, இதையெல்லாம் நம்ம அதிகமாக கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கூறிவிட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் தொடர்ச்சியாக வர இருக்கிறது. அதை பற்றிய செய்திகளை தான் நம்ம பேசணும். நம்ம பேசுனது கொஞ்சம்தான், நம்ம பேசி சொன்ன செய்திகள் எல்லாமே கொஞ்சம்தான். பொதுவாக நாமெல்லாம் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சபைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் பொதுவாக கொஞ்சம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவு பெற்றவர்களாகத்தான் இருப்போம். அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதனால தான் நம்மளால் இந்த அளவுக்கு தனியாக வந்து இவ்வளோ பெரிய பள்ளி ஆசிரியர்கள் ஊரில் இருந்தோம், நாம் அங்கே தனியாக வந்து தொழுவதுக்கான காரணம். ஆனால் ஒரு பாயிண்டை விளங்கணும், தொழுகை மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லா இபாதத்துக்களும் நபிவழி அடிப்படையாக தான் நம்ம அமைச்சுக்கணும்.
நோன்பு எப்படி நபி வழியில இருந்துச்சு? நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேனே, இஅ்திகாஃப் இருக்குல்ல, ரசூல்லா வந்து சுன்னத்துல இஅ்திகாஃப்ங்கிறது உயர்தரமான ஒரு சுன்னத். ரசூல்லா தன்னுடைய மரண தருவாய் வரையில, சரி, தான் மரணமடைகின்ற வரையில இஅ்திகாஃப் இருக்கிறத விட்டதே இல்லை. அதாவது கடைசி 10 நாள் ஒதுங்கிடுவாங்க, பள்ளியாசலே ஒதுங்கிடுவாங்க, அதிகமான நன்மைகளை செய்யணுங்கிறதுக்காக. நாம சுன்னத்து சுன்னத்துன்னு சொல்றோம்ல, நாம எத்தனை பேர் இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம் சொல்லுங்க? விளங்குதா? நோம்புல இஅ்திகாஃப் இருக்கிறது சுன்னத். நாம விரலை சேர்க்கிறது சுன்னத்துன்னு சொல்றோம், நெஞ்சில தக்பீர் கட்டுறத சுன்னத்துன்னு வழங்கி வச்சிருக்கிறோம். அட இஅ்திகாஃப் இருக்கிறது சுன்னத் தானே, நம்ம எத்தனை பேர் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறோம்? ஆனா இதுல அவங்க இருக்காங்களே, யாரு இந்த சுன்னத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம நான் சுன்னத் ஜமாத்துன்னு பேர் வச்சிருப்பாங்க. அவங்க இதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எப்படி இந்த இஅ்திகாஃப் இருக்கிறதுலாம் பாத்துருக்கேன். சில பேர்லாம்.